ஹாய் வாங்க எல்லாருக்கும் மாலை வணக்கம். பாருங்க, நேற்று காலையில் வாங்கிட்டு வந்தாங்க. எல்லாம் ஸ்கூலுக்கு போகிற பிஸியில் சாப்பிடாத போயிட்டாங்க. அதனால நான் அதை அப்படியே வேஸ்ட் பண்ணாத ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதை வச்சு புரோட்டா 5 புரோட்டா இருக்குது, 4 புரோட்டா இருக்குது. இதை வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இதை வச்சு சூப்பராக கொத்து புரோட்டா டேஸ்ட்டில் முட்டை போடாத சூப்பராக செஞ்சு பார்க்கலாம். இதை வந்து ஃபுல்லாக ஊற்றி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் இப்படி பொடி பொடியாக ஊற்றிடுங்க. இந்த அளவுக்கு குட்டி குட்டி குட்டியாக ஊற்றி விட்டுக்கலாம். ஊற்றி விட்டுட்டு அடுத்து என்ன செய்யலாம் பாருங்க. ஃபுல்லாக ஊற்றி விட்டோம் பாருங்க. 4 புரோட்டாவும் 5 புரோட்டாவும் இருந்தது. எல்லாம் ஊற்றி விட்டாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் பற்ற வச்சு சூப்பராக செய்யலாம். அதுக்கு தேவையானது சின்ன வெங்காயம் அப்படியே நீள நீளமாக சன்னமாக கட் பண்ணிக்கிறது. மாதிரி எல்லா வெங்காயத்தையும் பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்படி நீள நீளமாக சன்னமாக கட் பண்ணிக்கணும். தக்காளி ஒரு பெரிய தக்காளி, அதையும் ரொம்ப பொடியாக கட் பண்ணிக்கணும். கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கோம். இஞ்சி பேஸ்ட்டு, பூண்டு பேஸ்ட்டு, 2 பேஸ்ட்டு இதில் இருக்குது. மசாலாலாம் எடுத்துக்கலாம். வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பார்க்குறீங்க, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த மாதிரி புரோட்டா மீதி ஆயிடுச்சுன்னா வேஸ்ட்டே பண்ணாதீங்க. நம்ம கடையில் வாங்குறதை விட ரொம்ப டேஸ்ட்டாக கொத்து புரோட்டா மாடலில் முட்டை இல்லாத சூப்பராக செய்யலாம். நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. நாங்களே நிறைய நாள் வாங்கிட்டு வந்தால் மீதி ஆயிடுச்சுன்னா டாகுக்கு தூக்கி போட்டுருவோம், சாப்பிட்ருவோம். அது எத்தனை நாளும். இப்போ தான் சரி இது மாதிரி செய்யலான்னு இருக்கும் அப்படின்னு கேட்டால் சரி அன்னைக்கு ஒரு நாள் செஞ்சோம். வீடியோ எடுக்க முடியல அவசரத்தில். ரொம்ப நல்லா இருந்தது. அதனால் இன்றைக்கி நாம் ஒரு வீடியோ போடுவோம். நிறைய பேர் புரோட்டா வேஸ்ட்டானா ஏதாவது ஒன்று தூக்கி போட்டுறாங்க, இல்லை யாருக்காவது கொடுத்துட்றாங்க. இது மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக செம்ம சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. ஃபஸ்ட்டு கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றுங்க. 2-3 ஸ்பூன் கூட நெய் ஊற்றுங்க. நெய் காய்ச்சி வச்சுருக்கோம் வானலில், அது எடுத்து ஊற்றலை, அதனால தான் அப்படியே வானல்லேருந்து எடுத்துட்டேன். 3 ஸ்பூன் நெய் ஊற்றியாச்சு. இப்போது நம்ம இந்த அப்படியே ஊற்றி விட்டு வச்சுருக்கிற புரோட்டாவெல்லாம் நல்ல பொடி பொடியாக பிச்சு போட்டுக்கோங்க புரோட்டாவை. இது வந்து வெறுமையாக அப்படியே வறுத்துக்கலாம். நெய் போடணும், கட்டாயம் நெய் போட்டு வரணும். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் ஸ்டவ் ஸ்லோ பண்ணிக்கலாம். 4 புரோட்டா எவ்வளோ வந்துருக்கு பாருங்க. இதுலேயே முட்டை போட்டு செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இன்றைக்கி முட்டை செய்ய மாட்டோம், அதனால் பெருமையாக அப்படியே நல்லா வெஜ்ஜில் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நெய் கொஞ்சம் நல்லா ஊற்றிக்கோங்க. நெய் ஒரு 4 ஸ்பூன் ஊற்றிட்டேன். ஏன்னா புரோட்டா நிறையா இருக்குது, உதுத்த பின்னாடி அந்த பிச்சு போட்ட பின்னாடி நிறையா இருக்கு பாருங்கள். முக்கால் வானல் வந்துருச்சு. இந்த நெய்யில் கொஞ்சம் நல்லா அப்படியே ஸ்டவ் அனல் அதிகமாக வேணாம், ஸ்லோவாகவும் வேணாம், கம்மியாக வச்சுக்கோங்க. நல்லா வறுத்தாச்சு, அவ்வளோதான். இப்போ எடுத்து கொட்டிக்கலாம். கொஞ்சமாக கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். நெய் நிறையா வேண்டாம், சாப்பிட தேவட்டும். அதனால் ஒரு 4 ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றியாச்சு. ஏன்னா வெங்காயம்லாம் நல்லா வதங்கணும், அதற்காக. குட்டி ஸ்பூனில் கடுகு 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. சீரகம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சிச்சு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். வச்சு வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் பொன்னிறமாக வதங்கணும். இது சும்மா ரெண்டே ரெண்டு உப்பு போட்டுக்கலாம். சால்ட்டு தூள் போடுங்க. ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றினா தான் கல் உப்பு கரையும். அதனால் சும்மா இந்த இஞ்சி பூண்டு இதுக்கெல்லாம் சும்மா ஒரு 1/4 ஸ்பூனு சால்ட்டு வெங்காயத்தோடு போட்டுக்கோங்க. நல்லா வதங்கிடும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது போல் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் விட்டு வந்த உடனே கூட இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். நல்லா வெங்காயம் பொன்னிறமாக வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. பூண்டு ஒரு அரை பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூனு, இஞ்சி பேஸ்ட்டு அரை ஸ்பூனு. நிறைய போடாதீங்க, அரை அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. ரெண்டும் இஞ்சி பேஸ்ட்டு பூண்டு பேஸ்ட்டு. அது நல்லா வதங்கணும் பொன்னிறமாக. நல்லா எண்ணெய் நிறையா ஊற்றிட்டேன் பாருங்கள், அந்த எண்ணெயிலே வதங்கணும். இப்போது இந்த எண்ணெயிலே கொஞ்சம் மஞ்சள் போட்டால் மஞ்சள் வாசம் அடிக்காது. சும்மா 1/4 ஸ்பூன் போடுங்க. குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுக்கு நல்ல ஜீரண சக்தி, நமக்கும் நல்ல ஜீரண சக்தி.
இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கணும். இந்த தக்காளி எல்லாத்துக்கும் சேர்த்தி தான் ஒரு சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன் சால்ட்டு போட்டுருக்குது, சால்ட்டு தூள். ஒரு 2 நிமிஷம் தட்டு போட்டு ஸ்லோவில் மூடி வைங்க. நல்லா நம்ம அந்த ஆவியில் நல்லா வெந்துடும். சால்ட்டு போட்டிருக்கோம். நல்லா தக்காளி நல்லா வெந்துடும். ஒரு 5 நிமிஷம் நல்லா ஸ்லோவாக வச்சுக்கோங்க ஸ்டவ்வை. பாருங்கள், எங்கள் சிம்பாவுக்கு சிக்கன் வாசனை வந்துருச்சு. ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்ப்போம். நல்லா மசியணும். அதனால் சும்மா ஒரு 2 ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கலாம், நிறையா வேண்டாம். அது நல்லா மசியணும் தக்காளி, அப்போ தான் அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சம் இந்த காஃபி டம்ளரில் ஒரு 1/4 டம்ளர் ஊற்றிக்கோங்க. இப்போது அதுக்கு தேவையானது நான் சாதாரண மசாலே போடுறேன். நீங்கள் சிக்கன் மசாலா இருந்தால் கூட போட்டுக்கோங்க. நான் சாதா தூள், மிளகாத்தூள் கொஞ்சமாக போடுறேன். மல்லித்தூள் கொஞ்சம் போடுறேன் அந்த டேஸ்ட்டுக்கு. குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். நான் பிரியாணிக்காக எல்லாம் வதக்கி அரைச்சி வச்சுருக்கேன். கரம் மசாலா அது ஒரு சின்ன ஒரு 1/4 ஸ்பூனு. கரம் மசாலா நிறைய போடக்கூடாது, 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். எல்லாம் இப்போது நல்லா வேகட்டும். இந்த மாதிரி செஞ்சு ஒரு முறை செஞ்சு பாருங்கள். புரோட்டா வாங்கிட்டு வந்தால் கூட இது மாதிரி செஞ்சு சாப்பிட தோணும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா மசிஞ்சிருச்சு. தக்காளி எல்லாம் இப்படி நசுக்கி விட்டுக்கோங்க. அதான் நல்லா மசிஞ்சிருச்சு பாருங்கள், வெந்துருச்சு நல்லா. அந்த ஆவியிலே எண்ணெயிலே வெந்துடும். அது கொஞ்சம் வேகலைன்னா தான் அது கால் டம்ளர், காஃபி டம்ளரில் 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. நிறைய ஊற்றிடாதீங்க. இந்த மாதிரி வர வரன்னு இருக்கணும், அப்போ தான் அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த மசால் பச்சை வாசனைல எல்லாம் வறுத்து அரைச்ச மசால் தான், அதனால் நம்ம ரொம்ப நேரம் வறுக்க தேவையில்லை. அவ்வளோதான், ஸ்டவ் ஸ்லோ பண்ணிக்கோங்க. இப்போது சூப்பர் ஊற்றி வச்சுருக்க புரோட்டாவை இதில் போட்டுடலாம்.
நல்லா அந்த மசாலா எல்லாம் நல்லா வேகணும். கொஞ்ச நேரம் நல்லா கிளறுங்க. கொட்டனை உடனே எடுத்துடாதீங்க, டேஸ்ட்டே வராது. நல்லா கிளறி அந்த மசாலா எல்லாம் நல்லா இறங்கணும், அந்த எசன்ஸ் எல்லாம். இதுலேயே முட்டை போட்டு செஞ்சால் இன்னும் சூப்பராக இருக்கும். கொத்து பரோட்டா தான். நான் இன்றைக்கி முட்டைலாம் சாப்பிட மாட்டோம், அதனால் சைவமாக செய்கிறேன், வெஜ்ஜி மாதிரி. இதுவும் டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்கும். நான் எல்லாமே செஞ்சு சாப்பிட்டு தான் ஒரு வீடியோவாக போடுறது. வீடியோக்கும் வீடியோ போடுறதுல உங்களுக்கே என் வீடியோலாம் தெரியும். நாங்கள் சாப்பிட்றது தான் வீடியோ போடுவோம். இப்போ இந்த கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். கொத்து பரோட்டா சூப்பராக முட்டை இல்லாத ரெடி ஆயிடுச்சு. நெய் கட்டாயம் ஊற்றணும், அந்த நெய் தான் டேஸ்ட்டு. செம்மையாக வறுத்தாச்சு. அந்த நெய் வாசனை கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கலாம். செம்ம டேஸ்ட்டுங்க. காரம் கம்மியாக போட்டிருக்கேன், குட்டீஸுங்கெல்லாம் சாப்பிட்ணும். நீங்கள் காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. செம்ம சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்கே ரொம்ப பிடிக்குது, நாமளே சாப்பிட்லாம். நல்லா சூப்பராக இருக்குது.